வணக்கம், big topic with Karthick MaayaKumar. IAS officer versus IPS officer, இப்பேற்பட்ட கலேவரம் இந்தியாவை அதிர வச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பியூரோக்ராட்ஸ்க்கு மத்தியில் மிகப்பெரிய வார்த்தை போர் ஒன்று வளர்த்துக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். ஒட்டுமொத்த இந்தியாவுமே இப்போ இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னப்பா இது, பொது வெளியிலேயே ஏதோ குடுமிப்பிடி சண்டை மாதிரி இந்தளவு பெருசாக கிளாஷ் போயிட்டு இருக்கு, பெருசாக யாருமே இதை கேர் பண்ண மாதிரி தெரியலன்னு நேஷனல் மீடியாஸ் இதை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பியூரோக்ராட்ஸ்க்கு மத்தியில் எதனா ப்ராப்ளம் வருது அப்படின்னா அங்கே இருக்கிற இவங்களை விட அந்த அதிகார மையத்தில் மேலே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் எடுத்த மாதிரி தெரிலன்றது தான் பல பேரோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன்னா ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் வெளியே வந்துட்டே இருக்காது. எதுக்காக நான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன் அப்படின்றது கான்டென்ட் போக போக உங்களுக்கே புரியும். அவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு சில ஃபோட்டோஸையே ஷேர் பண்ணுற அளவுக்கு இந்த விவகாரம் பெருசாக முட்டிக்கிட்டு இருக்கு. இந்த இருக்காங்களே, இவங்க பேர் ரூபா, ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க. இவங்க இப்போ கர்நாடகாவில் என்ன போஸ்டிங்கில் இருக்காங்கன்னா, இந்த கைவினை பொருட்கள் மேம்பாட்டு கழகம் இருக்குல்ல, இதோட நிர்வாக இயக்குனர் இவங்க தான். இந்த பக்கம் இருக்காங்களே, இவங்க பேர் ரோஹிணி, rohini sindhuri. இவங்க ஒரு IAS officer. இவங்க இப்போ கர்நாடகாவில் இந்து சமய அறநிலையத்துறை இருக்குல்ல, இதோட ஆணையராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த Roopa IPS, Rohini IAS, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் வார்த்தை போர் முற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஸ்க்ரீனில் ஃபோட்டோஸ், இது ஏதோ சீரியல் ஆக்ட்ரஸோ சினிமா ஆக்ட்ரஸோ மாடல்ஸோ இல்லைனா சாமானிய பெண்ணோ இப்படி யாருமே கிடையாது. இந்த ரோஹிணி ஐஏஎஸ்னு ஒருத்தவங்கள சொன்ன பாருங்க, அவங்களோட ஃபோட்டோஸ் இதெல்லாம். இந்த ஃபோட்டோஸை ரூபா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக இது போலலாம் பியூரோக்ராட்ஸுக்கு மத்தியில் எதனா ப்ராப்ளம் வருது அப்படின்னா இந்த ப்ராக்ஸி மாதிரி யாருன்னா பயன்படுத்துவாங்க. நான் வெளியே ஃபோட்டோஸ்லாம் விட்டால் பிரச்சனை ஆகிடும், அதனால் நீயே சும்மா வெளியே லீக் பண்ணுற மாதிரி லீக் பண்ணி விட்டுரு, அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வந்தால் எனக்கு இந்த ப்ராப்ளம்க்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, எந்த கான்சிக்வன்சஸையும் நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன்னு அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் கதையே வேறு. இது மாதிரிலாம் ப்ராக்ஸியெல்லாம் பயன்படுத்தலை, டைரெக்டாக ரூபா அவர்களே இந்த ஃபோட்டோஸை வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ஃபோட்டோஸை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் கூடவே பார்த்தீங்கன்னா 19 குற்றச்சாட்டுகளையும் இந்த ரோஹிணி ஐஏஎஸ் அவர்கள் இருக்காங்களே அவங்க மேலே சுமத்தி இருக்காங்க ரூபா ஐபிஎஸ் அவர்கள். இதில் முக்கியமாக ரூபா அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க, இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? அதாவது இந்த பிரைவேட் ஃபோட்டோஸ் இருக்குல்ல, இந்த தனி ஃபோட்டோஸை சில ஆண் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு ரோஹிணி அவர்கள் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. Not so decent பிக்சர்ஸ்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யார்? ரூபா அவர்கள். அதாவது டீசெண்டான ஃபோட்டோஸ்லாம் அது கிடையாது அப்படின்னு அவங்களே சொல்லிட்டு, இது எப்படி தனிப்பட்ட விஷயமாகும்? ஏன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அனுப்பிச்சுக்கிறது வேற, ஏதோ நீங்கள் சர்வீஸில் இல்லாதவன்னு சொல்லிட்டு. ஆனால் சர்வீஸில் இருக்கிற ஆண் IAS அதிகாரிகளுக்கு எதுக்காக அவங்க இது போல பிக்சலாக அனுப்பணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது IAS service நடத்தை விதிகள் இருக்குல்ல, இதன்படி குற்றமாக கருதப்படுது அப்படின்னு IPS officer சொல்லியிருக்காங்க. அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா, மைசூர் கிருஷ்ணராஜ நகர் ஜனதாதள MLA சாரா மகேஷ்னு சொல்லிட்டு இவரோடு ரோஹிணி அவர்கள் ஒரு உணவகத்தில் அமர்ந்து பேசியிருக்காங்க. மகேஷ் அரசியல்வாதி, ரோஹிணி ஒரு IAS officer. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் அந்த உணவகத்தில் சந்திக்கணும்? இது சம்பந்தமான போட்டோவும் ஊடகங்களை பெருசாக பேசப்பட்டு விவாத பொருளாக மாறுச்சு. இதில் என்ன அவங்க ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு 2021வது வருஷம் ஒருத்தர் மேல ஒருத்தர் ஊழல் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்டவங்க திடீர்னு சந்திச்சு பேசுறாங்கன்னா இது சாதாரண விஷயம் மாதிரி தெரியல. ஒரு அரசியல்வாதியை அதிகாரி சந்திக்கிறதுக்கு என்ன அப்படி காரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற கேள்வியை ரூபா அவர்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், எதுக்கு மீட் பண்ணுவாங்க, ஒருவேளை எதனா பேச்சுவார்த்தை சமரசம் எதனா பண்றாங்களான்ட்டு. இதைத்தான் ரூபா சொல்லியிருக்காங்க. சமரசம் செய்யப்படுகிறதா அப்படின்ற கேள்வி எழுதுன்னு அவங்க மேற்கொள்ளிட்டு இருக்காங்க. அடுத்த குற்றச்சாட்டு இது என்னன்னா, நம்ம நாட்டில் இந்த கொரோனா காலகட்டத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஹெவியா இருந்துச்சு பாருங்க, அதை யாருமே மறந்துருக்க மாட்டோம். அவ்வளோ பெரிய ப்ராப்ளமா போயிட்டு இருந்துச்சு. இந்தியாவில் இருக்க மருத்துவமனைகளில் பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட் பண்றதுக்காக ஆக்சிஜனே இல்லாமல் அந்த நாடு தத்தளிச்சிட்டு இருக்கு அது இதுன்னு உலக நாடுகளோட ஊடகங்கள் அப்படி பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல சாமராஜ நகர் அரசு மருத்துவமனையில 24 பேர் உயிரிழந்தாங்க இந்த பிரச்சனையால. இப்பேற்பட்ட ப்ராப்ளம் போயிட்டு இருந்த அந்த நேரத்துல போதிய ஆக்சிஜன் கொண்டு போகப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டு எழும்புச்சு. இதுக்கு முழு முதற் பொறுப்பேற்க வேண்டியது IAS Rohini அவர்கள் தான். ஆனா அவங்க அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வீட்டில் நீச்சல் குளம் கட்டுறதுல அவங்க பிஸியா இருந்தாங்க. இங்க ஹாஸ்பிட்டல் அத்தனை பேர் உயிர் போயிருக்கு, ஆனா ஸ்விம்மிங் பூல் இவங்களுக்கு முக்கியமா போயிடுச்சா அப்படின்ற தொனியில ரூபா IPS அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதோட நிக்கலங்க, ரோஹிணியோட குடும்பத்தினருக்கு ரியல் எஸ்டேட் தொழில் ஒன்று பெருசா போயிட்டு இருக்கான். இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக நில அளவை துறை இருக்குல்ல அந்த டிபார்ட்மெண்ட், செட்டில்மெண்ட் இஷ்யூஸ் இருக்குல்ல அந்த விவகாரமா இருக்கட்டும், நில பதிவேடுகள் துறை இருக்குல்ல அந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த எல்லாத்தையுமே அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அந்த அவங்களோட ரியல் எஸ்டேட் தொழில் இருக்குல்ல இதுக்காக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு IAS officer பண்ணலாமா? இது சம்பந்தமாகவும் மிகப்பெரிய அளவுக்கு கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கணும் ரூபா IPS சொன்னாங்க. இதுல எப்படிப்பா துஷ்பிரயோகம் பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு ரூபா அவர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தெல்லாம் தகவல்கள் இருக்கு பாருங்க, வெளியே அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. ஆனா IAS அப்படின்ற அந்த பெரிய அங்கீகாரம் இருக்குல்ல, பவர், இந்த பவரை பயன்படுத்தி அந்த எல்லா தகவல்களையும் இவங்க வாங்கிக்கிட்டு அதை இந்த தொழில இன்புட்டா கொடுத்துருக்காங்கன்றதான் இதுல கிளைமே. அடுத்த ஒரு முக்கியமான குற்றச்சாட்டுங்க, ஆக்சுவலா இந்தியாவையே உலுக்கி எடுத்திருந்த ஒரு நிகழ்வு, IAS officer ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு செய்தி வந்துச்சு பாருங்க. அப்பேற்பட்ட நிகழ்வு. மறைந்த IAS DK Ravi அவர்கள், இவரோட இந்த தற்கொலையில ரோஹிணி அவர்களுக்கு பங்கு இருக்கா? ஏன்னா இது சம்பந்தமா பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தியும் உண்மை தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. யாரு? ரூபா அவர்கள் கிளைம் பண்ணியிருக்காங்க.
இப்படி இந்த ஒரு பெரிய கேஸாக இருக்கட்டும், ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், அண்ட் ரோஹிணி அவர்களோட அசையா சொத்துக்கள் விபரத்தை இன்னும் அவங்க வெளியிடாமல் இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க மேலே எதுக்காக இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கப்படலை, எதுக்காக விசாரிக்கப்படலை அப்படின்ற கேள்வியவும் ரூபா அவர்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் திரையில பாக்குறீங்களா, இந்த பெண்மணி பேரு குசுமா. இவங்க அந்த மறைந்த IAS officer இருக்கார்ல ரவி அவர்கள், அவரோட மனைவிங்க. இப்போ கைம்பெண்ணா இருக்காங்க. இவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இந்த சுச்சுவேஷன்ல, ஏன்னா இவ்வளோ பெரிய கிளைம்ஸ்லாம் முன் வந்துகிட்டு இருக்குல்ல, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாவம் செஞ்சவங்களை கர்மா சும்மா விடாது, செஞ்ச நல்லதும் தீயதும் ரட்டிப்பு மடங்கா திருப்பி அடிக்கும். அந்த கர்மா மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட கணவர் மறைவுக்கு யார் காரணமோ அவங்கள கர்மா சும்மா விடாது அப்படின்ற சாராம்சத்தை தான் அவங்க இதை சொல்லியிருக்காங்க. இப்போ ரூபா வர்சஸ் ரோஹிணின்ற இஷ்யூ பெருசா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல குசுமா அவர்களோட எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளியாயிருக்கு. என்னப்பா, ஒரு IPS officer Roopa அவர்கள் இவ்வளோ தூரம் குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்க, பேசுறாங்க அப்படின்னா, ரோஹிணி அவர்கள் IAS ஆச்சு, அவங்க சும்மா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே. ரோஹிணி அவர்கள் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல பதிலடி கொடுத்துருக்காங்க பாருங்க. லிட்ரலா மன நோயாளின்னு சித்தரிக்கிற மாதிரியே அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு காட்டவா? மனநோய் அப்படின்றது கண்டிப்பா சிகிச்சை தேவைப்படுற ஒரு தீவிரமான பிரச்சனை அப்படின்றாங்க. யாரை எதுக்காக அவங்க சொல்றாங்கன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நான் இதுல ரொம்ப இன்டெப்தா போக விரும்பல. பொறுப்பான பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு மனநோய் வந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய அளவுக்கு ஆபத்தா மாறிடும் அப்படின்றாங்க. ரூபா IPS officer இருக்காங்களே, அவங்க பேரை வச்சே சொல்றாங்க, ரூபா எனக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இங்க மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் சர்வீஸ் பண்ணாங்களோ அந்த எல்லா இடங்கள்லயும் அவங்க இதே வேலையை தான் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே தான் இங்கேயும் பண்றாங்க. ரூபா ஷேர் பண்ண அந்த போட்டோஸ் இருக்குல்ல, ரோஹிணி அவர்களோட போட்டோஸ், அது எல்லாமே ரோஹிணி அவர்கள் சார்ந்து இந்த சோசியல் மீடியால பப்ளிஷ் பண்ணப்பட்ட போட்டோஸா இருக்குல்ல அது, அண்ட் அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருப்பாங்களா அந்த போட்டோஸ் தான். இதோட ஸ்கிரீன்ஷாட்ஸை எடுத்து தான் அவங்க என் மேல அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பிரைவேட் பிக்லாம் கிடையாது, அந்த அளவுலாம் கிடையாது, இதெல்லாம் சாதாரண பிக்ஸ் தான். அதை எடுத்து போட்டு என்ன அவங்க தவறா சித்தரிக்கிறதுல குறியா இருக்காங்க. ரூபா மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ரோஹிணி அவர்களோட இந்த பதிலடி ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த சில நிமிடங்களிலேயே ரூபா அவர்களும் பதிலடி ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்ன நம்ம சொல்லியிருக்காங்க, எம்எல்ஏ ரோஹிணி சந்திப்பை பத்தி பல யூகங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் சமரசம் செய்யணும்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியல. ரோஹிணியால முடிஞ்சா எனக்கு எதிராக சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க, நான் தயாரா இருக்கேன். நீதிமன்றத்துல என் தரப்பு நியாயத்தை நான் கண்டிப்பா முன்வைப்பேன்னு இவங்க அவங்களோட கருத்துல இருந்து பின்வாங்காம இன்னும் ஸ்டேபிளா இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? ரெண்டு பேருமே ரிட்டையர்லாம் கிடையாது, இப்ப போஸ்டிங்ல இருக்கவங்க, ஒரு IAS officer, ஒரு IPS officer. ஆனா அவங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய வாய்க்கா தகராறு மக்களுக்கு தெரிஞ்சா நடக்குது. சோசியல் மீடியா வழியாவே எல்லாத்தையும் அவங்க வெளிப்படுத்த ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதோ? சரி ரைட்டு. ரூபா அவர்களை பத்தி ஒரு சம்பவத்தை தமிழக மக்களுக்கு நினைவுபடுத்தியே ஆகணும். ஏன்னா ரோஹிணி அவர்களை கூட விட்டுருங்க, இங்க இருக்க மக்களுக்கு அந்த அளவு பரிச்சயம் கிடையாது. ஆனா இவங்க சம பரிச்சயம். என்னப்பா அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல முக்கியமான ஒரு விஷயத்துல இவங்க இங்க சர்வீஸ் பண்ணும்போது எதனா வெளியே வந்துச்சான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க.
ஆனால் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரும் புள்ளியா வருவாங்கன்னு ஒருத்தவங்களை இங்கே பல பேருமே கணிச்சிருந்தாங்க. அப்பேற்பட்டவங்க சார்ந்து ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தது இவங்க தான், நெகட்டிவான விஷயத்தை. அது சம்பந்தமான பஞ்சாயத்து இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்னன்னா, சசிகலா அவர்கள் இந்த பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்கள, அடைக்கப்பட்டிருந்தப்ப நிறைய பிக்கெல்லாம் வெளியே வந்துச்சு பாருங்க. அவங்க அணிஞ்சிருந்த உடையை பத்தியும் அவங்க வெளியே போயிட்டு வராங்க அப்படின்ற கிளைமு இதெல்லாத்தையும் நீங்க செய்திகளை பார்த்துருப்பீங்க. அது கூடவே என்ன ஒரு குற்றச்சாட்டை இவங்க முன் வச்சாங்கன்னா, இவங்க ஏன் அந்த குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்கன்னா, ரூபா அவர்கள் தான் அப்ப சிறைத்துறை டிஐஜியா இருந்தாங்க, ஓகேவா? ஸோ அதனால இந்த குற்றச்சாட்டை டைரக்டா அவங்களே முன் வச்சாங்க. என்ன சொன்னாங்க, சசிகலா அவர்களுக்கு சிறையில சிறப்பு வசதிகள் செஞ்சு கொடுக்கறதுக்காகவே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் லஞ்சம் வழங்கப்பட்டுச்சு. அந்த லஞ்ச பணம் டிஜிபியா, அப்ப சிறைத்துறைக்கு டிஜிபியா இருந்தார் பாத்தீங்களா சத்யநாராயணா, அவருக்கு கொடுக்கப்பட்டதா ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஒரே டிபார்ட்மெண்ட்டு, ஓகேவா? ஆனா குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு போயிட்டாங்க. பத்தி எரிஞ்சதுங்க இந்த ஒரு விவகாரம். தமிழ்நாட்டில் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இந்த ஒரு குற்றச்சாட்டு சம்பந்தமான செய்திகள் தான் தொடர்ந்து வலம் வந்துட்டே இருந்துச்சு. அவ்வளோ பெரிய புயல் கிளம்புனதுக்கு காரணமே ரூபா அவர்கள் தான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, IAS versus IPS இந்த பகிரங்க சண்டை இருக்குல்ல, இது தற்செயலாக நடக்கிற மாதிரி என்னோட சிற்றறிவுக்கு எட்டலை. ஏன்னா இது போல அதிகார மையத்தோட பெரிய இடங்கள்ல இருக்கிறவங்களாம் இப்படி பகிரங்கமா சண்டை போடுறதுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் இவங்க இந்த பவர்ல இருக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட கட்டளைக்கு தான் இறுதியா செவிமடுக்க நேரிடும். அப்படி இருக்கிறப்ப இவங்க இந்த பகிரங்கமா வாய்க்கா தகராறுல ஈடுபடுறாங்கன்னா இது தற்செயலா நடக்கிற மாதிரி தெரியல. பின்னாடி ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடக்கும், வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அப்போ உங்களுக்கு புரியும் எதுக்காக இந்த விவகாரத்தை பத்தி நம்ம ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முதல்வர் இப்ப வரைக்கும் இதுல பெருசா தலையிட்டாரா இல்லையான்ற பெரிய கேள்வியா எழுது. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே ஒரே மாநிலத்துல தான் சர்வீஸ்ல இருக்காங்க. ஆனா இவ்வளவு தூரம் வார்த்தை போர் முற்றிக்கிட்டே இருக்கு. ஆனா அங்க ஆளும் தரப்புல இருக்கிறவங்க இந்த விஷயத்தை எப்படி பெருசா பாக்குறாங்களா இல்லையான்றதே குழப்பமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இங்க எதனா ஒரு ட்விஸ்ட் கண்டிப்பா அரங்கேற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுக்கப்புறம் பாருங்களேன், கொஞ்ச நாள் ஒரு நியூஸ் ஃபிளாஷ் ஆகும். ஒன்னு ரூபா அவர்கள் டிரான்ஸ்ஃபர், இல்லைன்னா ரோஹிணி அவர்கள் டிரான்ஸ்ஃபர், அப்படி அதுவும் இல்லைன்னா ரெண்டு பேரும் டிரான்ஸ்ஃபர்னு ஒரு செய்தி வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், அதாவது சகாயம் அவர்கள் மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனார் பார்த்தீங்களா சகாயம் அவர்கள், அவரை மாதிரி நிறைய சாதிச்சு காட்டின ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம், முன்னாள் ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு விஷயத்தை ஆழமா நம்புறாங்க. உலக நாடுகள் பார்த்து மெச்சிக்கிற அளவுக்கு இந்தியா வளரணும் அப்படின்னா இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்ன்ற பொறுப்புல இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அந்த அளவுக்கு ஷைன் பண்ணணும். யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காம, எந்த அரசியல்வாதியோட துர்ச்செயல்களுக்கும் துணை போகாம அவங்க சட்டத்தை நிலைநாட்ட மக்கள் நலவாழ்வு சார்ந்து போராடினாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியா எங்கேயோ வந்துரும்ட்டு அவங்க ஆழமா நம்புறாங்க. அந்த அளவுக்கு இது போல நம்பிக்கைகள் விதைக்கப்படுறதுனாலேயே இந்த ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. அவ்வளையா எனக்கும் அதே ஆசை தான், ஆனால் நிறைவேறுமான்னு தெரியல, அது ஒரு பக்கம் விடுங்க. ஆனா இது போல நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் இப்ப முளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஐஏஎஸ் கனவுல.
ஆனால் இது போல இவங்க சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தோணும் மனசுல? கொஞ்சம் நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. என்ன பண்ண நாளை பின்ன அந்த போஸ்டிங்ல அமர்ந்தா கூட இது போல ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ண போல இருக்கு அப்படின்ற ஒரு கலக்கம் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த பியூரோக்ராட்ஸ்க்கு இடைப்பட்ட இந்த வார்த்தை போர் இதுக்கப்புறமா வலுத்துச்சுன்னா நான் முதல்ல சொன்ன பாருங்க அந்த கலக்கம் அது இன்னும் அதிகமாகும். இது தவறான முன்னுதாரணமாக மாறிடக்கூடாது. ஸோ இதனாலேயே உண்மை எந்த பக்கம் இருக்குன்றத கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். தப்பு யாராவது பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக தண்டனைக்கு அவங்களை உட்படுத்தணும். பார்க்கலாம் எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் நடக்கலைன்னா ஏதோ சமரசம் பண்ணி இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க அப்படின்னா, எந்த பக்கமும் தவறு இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும் பின்னாடி என்ன நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.